நமோ நாராயணா. உம் ரவிக்குமார்மா, love you so much. ஏன் ஏன் ரவிக்குமார், எந்த ஊரு நீங்க? லைக் போட்டுக்கோங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரவிக்குமார். என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா. ஓகே. கோல்டு சகோ வணக்கம். ஓகே. சரத்குமார் சகோ வணக்கம். யாரு மித்ரன் விக்கி சகோ? உங்களை தான் கேட்குறாங்க, நீங்க எந்த ஊருண்டு. ராஜ், என்னது இது? உங்க பேச்சு எல்லாருக்கும் பிடிக்கும் பிடிக்கும். ஆனா நம்ம கேக்கு வியூவர்ஸ் வர மாட்டேங்குது. வணக்கம் வாங்க விவிஎம் வணக்கம். You are beautiful. I am Kovai. Oh beautiful. அப்படியா பியூட்டி, நீங்க கோவையா? ஓகே, மிக்க சந்தோஷம் ரவிமா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிருக்கீங்களா? நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க நீங்க தான் நான். ஓகே, நீங்க தான் அப்படி கேட்டிருக்காங்க. ஓகே, இரவு வணக்கம். சாப்பிட்டுச்சா? வாங்க வைரமண்ணா. வைரமண்ணா மெம்பர்ஷிப்ல இல்லையா? எடுத்துட்டீங்களா வைரமண்ணா? நாளை நானா மித்ரன் சகோ. ஆமா, உங்களை தான் கேட்குறாங்க. ஹாய்மா, வாங்க வணக்கம். சலோ ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம். ஓகே சித்தி. ஐயோ வைரம் சகோ வணக்கம். கேஸ் மோஸ்லிங்க. என்னோட லைக் நம்பர் ஏழு. ஓ சரிண்ணா சரிண்ணா. சாலமன் சகோ வணக்கம், வாருங்கள். அருமை கேசி தங்கம்மா. live எங்கே சிஸ்டர் கண்டுபிடிப்பது மிக சிரமமாக உள்ளது. பிரகாஷ் தம்பிமா இப்பதான் வந்தேன் நான். You are in angel. அச்சோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்களா? அதை முதல்ல சொல்லுங்க, எனக்கு தேவை சப்ஸ்கிரைப். இங்க வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க. ஓகே நான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அட ராஜ், என்னது இது? வாருங்கள் விக்கிமா வணக்கம். வணக்கம். பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே. தமிழ் மகன் தமிழ் மகள் கண்ணே கும்பிடுகிறேன் சாமியே கும்பிடுறேன். வாருங்கள் வாருங்கள் விக்கி. விக்கி அண்ணா வாருங்க. விக்கி அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஏன் விக்கி அண்ணா சீக்கிரம் சீக்கிரம் போயிடுறீங்க? எஸ். ஓ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். live வருவேன் வாங்க. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்க. சரி, அவங்க பிடிச்சதுதான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க ரவிக்குமார். வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வாங்க வணக்கம். ஹரிபிரசாத் வணக்கம் சாமி. எந்த ஊரு நீங்க ஹரிபிரசாத்மா? சாலமன் வணக்கம். சாலமன். ஓ கேஆர்சி மாக்கா நீங்க? அழகி பல்லழகி மேடம். ஓ மிக்க சந்தோஷம். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்க. ஆ சரியா, பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. கிருஷ்ணா சகோதரர் எந்த ஊர் சாமி? நல்லா இருக்கீங்களா? விக்னேஷ்குமார் சகோ வணக்கம். நலமா சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா? கே ஆர் சகோ வணக்கம். விக்கி என்ன கூப்பிட்டுருக்காங்க, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், அதனால தான் வந்த உள்ள போயிடுறேன். சரி விக்கி, நான் இப்போ ஓகேவா? வேலையா இருக்கான்னா? ஹரிபிரசாத் ப்ரோ வணக்கம். ஆஹ் என்ன ப என்ன பர்சனாலிட்டி இது? ரொம்ப கொடுமை பஸ் வாசம். இல்லை கிஷோர், நான் கொஞ்சம் மொபைலில் கொஞ்சம் இது இருந்துச்சு, அது சரி பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதான் அண்ணா. ஸ்மைல் ப்ளீஸ் டியர். ஸ்மைல் பண்ணிட்டே தானே இருக்கேன். வாங்க தளவாய். ஹாய் தளவாய், how are you? நல்லா இருக்கேன் தளவாய், நீங்க நல்லா இருக்கீங்களா? திருப்பூர் ஓகே சாமி, ஓகே சாமி. விக்னேஷ்குமார் சகோ தங்க விக்னேஷ்குமார் சகோ தங்கச்சி சரியான நேரத்திற்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே, இது எப்படி இருக்கு தெரியுமா? சொல்லுங்க கிஷோர் அண்ணா. நான் ஒரே பிஸி. மூணாம் தேதி டெல்லியில் மாநாடு, அஞ்சாம் அஞ்சாம் தேதி சேலத்தில் பொதுக்கூட்டம், ஆறாம் தேதி சென்னையில பாராட்டு விழா, ஒரே பிஸி. ம் விக்கி அண்ணா ஹாய் அக்கா. ஜல்லிக்கட்டு ஹாய் டி சாமி. சாப்பிட்டேடி தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா ஜல்லிக்கட்டு தங்கம்? கமல் கிஷோர் சகோ வணக்கம். கேரசுமா சொல்லியிருக்காங்க. நான் படிக்க மாட்டேன். நீ என்ன ஊரு? நான் உன்னை என்ன சொன்னேன்? உங்களை மெம்பர்ஷிப்ல சேர சொன்னேன்ல. நான் நான் வந்து உங்க பேரை சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஹாய் சொல்ல மாட்டேன். உங்க மேல டூக்கா my name கூட டூ காய். I love you so much angel. அச்சோ விக்னேஷ்குமார் சகோ, நீங்கள் அந்தியூர் தானே? ஓகே. சுயம்பாகம், சுயம்பாகம் அப்படின்னா என்ன விக்கி அண்ணா? எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, என்னோட எனக்கு மெம்பர்ஷிப்ல சேருங்கப்பா, எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்கப்பா. அழகான ஹார்ட்டு. அந்தியூர், நான் அந்தியூர் பக்கமே வந்ததில்லை. நான் இந்த நாக்பூர்ல இருக்கிற, என் குடும்பம் சென்னையில இருக்கிறது. ஓ இருக்காங்க. கோ கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க.